வீராவும் கான்ஸ்டபிளும் வந்துட்டு அந்த பசங்களை பார்த்துக்கிறதுக்காக வந்துட்டு காருக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. ஒரே தண்ணி தாகமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் புலம்ப உடனே வீரா சொல்கிறாங்க, எனக்கும் அப்படி தானே இருக்குது, ஆனால் விட்டுட்டு போயிட்டா எப்படி, நம்ம ரெண்டு பேரும் தனித்தனியாகலாம் பார்த்துக்க முடியாது, வெயிட் பண்ணலான்னா கொஞ்ச நேரம் யாராச்சும் வருவாங்க, விட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருமா நான் போய் தண்ணி வாங்கிட்டு வரேன், நான் அவர் போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளோட சிவபாலன் வந்து ஜூஸ் கொடுக்குறாங்க வீராக்கு. இந்த ஜூஸை குடிச்சிட்டு எனக்கு ஒரு முத்தம் கொடுன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானே குடுன்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிறாங்க. கரெக்டாக முப்பதாணி அதாவது கான்ஸ்டபிள் வந்தோன்னா அவர்கிட்ட நாங்கள் நான் சிவபாலன் வாங்கிட்டு வந்தார், நாங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் ஜில்லுன்னு சூப்பராக இருக்குப்பான்னு சொல்லிட்டு வாங்கி குடிச்சிடுறாங்க. அப்புறம் அவர் ஒரு விஷயம் எதிர்பார்க்குறாரு ஜூஸ் கொடுத்ததுக்காக, என்ன வேணும், பணம் எவ்வளோ வேணுமான்னு சொல்லி. அதெல்லாம் எதிர்பார்க்கல, அவருக்கு முத்தம் வேணுமா அப்படின்னு சொல்ல அவ்வளோதானே கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு இது பண்ண வேணாண்ணா வேணான்னு சிவபாலன் சொல்லி இது பண்ணிட்டு இருக்காரு, கலாட்டா பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இங்கே கோர்ட்டில் வந்துட்டு கௌதமை விசாரிக்கிறாங்க. கௌதமுக்கு வந்துட்டு ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு இருக்குது, இதெல்லாம் யாருன்னு தெரியுமான்னு, எனக்கு யாருன்னே தெரியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னைக்கு முருகனுக்கு விரதம், அதனால நான் விரதத்தை முடிக்கணுன்ற மாதிரி சொல்லி கேட்க, சரி 10 நிமிஷம் பிரேக்குன்னு சொல்லிட்டு ஜட்ஜு விட்டுடுறாங்க. அப்புறமா உடனே எங்கே உங்கள் அண்ணன் வந்துட்டானா கேளுன்னு சொல்கிறாங்க. முத்துப்பாண்டி இங்கே ஜெயிலில் வந்துட்டு மாலதியோட அண்ணனை வந்துட்டு கூட்டிகிட்டு வராரு கோர்ட்டுக்கு இது பண்ணி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பசங்க 3 பேர்கிட்ட போயிட்டு நம்ம சண்முகம் வந்து பேசுகிறாரு. என்னடா அவன் என்ன நடந்தா கௌதம் உங்களுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறான், அவன் தப்பிக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவான், அவன் ஒரு வேளை நீங்கள் உண்மையை சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சால் உங்களை கொல்ல கூட தயங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே சவுந்தரபாண்டி வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு, என்ன நடக்குமோ எது நடக்குமோன்ற மாதிரி. அப்போது வைஜெயந்தி வந்துட்டு பேசி இது பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் உங்களால் தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இது பண்ண, மேடம் நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க, உங்கள் புருஷன் வேலை திருடவே இல்லையா, திருடினால தான் நான் இவ்வளோ தூரம் பண்ணேன்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் நீங்களும் தானே பண்ணீங்க, என்கிட்ட எல்லாம் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி சொல்ல, அப்படியா அதுக்கு சாட்சி தான் இல்லை, நீங்கள் என்னை பற்றி சொன்னீங்கன்னா நானும் உங்களை பற்றி எக்ஸ்ட்ராவாலாம் சேர்த்து சொல்லிடுவேன், நீங்கள் பண்ண எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே ஒரே பூசலாக இருக்குது, மாறி மாறி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சண்முகம் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டாக வைஜெயந்தி வராங்க, டோரை க்ளோஸ் பண்ணிட்டு நிற்கிறாங்க. ஐயோ இவங்க ஏதாவது பண்ணிடுவாங்களோ, நம்மளை முறைச்சி பார்த்துட்டே வராங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க முறைச்சிட்டு வர்றது சண்முகத்தை இப்படி நான் இது பண்ணிடுவேன்ற மாதிரி கழுத்தை இது பண்ணி காமிக்கிறாங்க. ஐயோ நம்மளை கொன்னுடுவேன்னு இப்படி மிரட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க அவங்க. பார்த்தீங்களா உங்களை தான் மிரட்டுறதுக்கு வந்திருக்காங்கன்னு பரணி வந்து சும்மாவே ரீல் விட்றாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் உண்மையை சொல்லி உங்கள் உயிரை தப்பிச்சுங்க, ஜெயிலுக்கு போயிட்டால் தான் உங்கள் உயிரை தப்பிக்க முடியும், இல்லைன்னா நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா உங்களை கொன்னுடுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் பயந்துக்கிட்டு அவங்களும் உண்மையை சொல்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் இங்கே முத்துப்பாண்டி அந்த மாலதியோட அண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு கோர்ட் வாசலில் வந்து நிற்கிறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.